அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு இறந்தவர்களுடைய ரூஹு 6 நேரங்களில் நம்முடைய வீட்டுகளுக்கு வந்து போகக்கூடிய விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா இல்மைகளையும் ஞானத்தையும் அறிந்து நல்லா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயஸ்அலூனக அனிர் ரூஹ் குல் الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ترحموا علينا في هذه الليل في صدقة والقرآن، وكما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உடன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால கண்ணியமான துல்கஅதா மாதத்திலே இறுதி ஜும்மா இறுதி வாரத்திலே நம்மளா நெருங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களும் சாலிகான அமலாக கபூல் செய்து ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டே இருக்கின்றார். அவருடைய பயணத்தை லேசாக்கி ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாயாக. நம்ம அனைவர்களுக்கும் முஸ்லீம்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லாமல் மௌத்து வரக்கூடிய நிலை வரக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்கள் எல்லோருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஹஜ் மாசமே வருக வருகன்னு வரவேற்கிறோம். புனிதமான சிறப்புக்குரிய ராவுகளை நாம் எல்லாம் நெருங்கி அந்த சிறப்புகள்லாம் அறிந்து நல்லா அமல் செய்யக்கூடிய சிறப்பை பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தருவானாக. புனிதமான பெருநாட்கள் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் அந்த நேரங்களை கருதி நம்முடைய இறந்து போன ரூஹானிகள், நம்முடைய இறந்த நம்மளோட குடும்பத்திலே பெற்றோர்கள் இறந்திருப்பாங்க, நம்முடைய குழந்தைகள் இறந்திருப்பாங்க, நம்முடைய மனைவிமார்கள் இறந்திருப்பாங்க, கணவன்மார் இறந்திருப்பாங்க.
மௌத் என்பது எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது, யாரும் மறுக்கக்கூடாத ஒன்று தான் குல்லு நஃப்சு தாயிக்கத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மௌத்து பிடித்தே ஆகும், அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட மௌத்து நம்மெல்லாம் ஒரு நாளைக்கு மௌத்தாக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்போ நம்மெல்லாம் ஒரு நாளைக்கு மௌத்தானாலும் வீடுகளுக்கு வந்து போகக்கூடிய அந்த நேரம் நாமெல்லாம் அறிந்து வச்சு அவங்களுக்கு என்ன கண்ணியப்படுத்தணுமோ அதை நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இறக்கி கொடுக்கின்றான். வயஸ் அலூனக அனு ரூஹு, ரூஹை பற்றி மக்கள் கேட்பாங்க. குலு ரூஹு மின் அம்ரி ரப்பி, அந்த ரூஹு அல்லாஹுடைய ஏற்பாட்டில் உள்ளது. அம்மா ஊதீத்தும் மினல் இல்மி இல்லா கலீலா, மிக சொற்பமே அன்றி வேறில்லை. அந்த இல்மு ஞானம் அந்த ரூஹை பற்றி சொற்பமே தவிர வேற இல்மு கற்றுத்தரவில்லை அப்படின்னு சொல்லுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த ஆயத்தை நமக்கு எடுத்து சொல்லி தருவாங்க. அப்படிப்பட்ட அந்த ரூஹு, நம்முடைய ரூஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை மதீனத்து நபவியில சுபு தொழுகை முடித்ததுக்கு பிறகு அனைத்து சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில கேள்வி கேட்பாங்க. அருமை சஹாபா பெருமக்களே, இந்தியா நாளில் நம்ம ஒரு செய்தியை சொல்கிறோம். நம்முடைய முன்னால் இறந்துவான் நம்ம தோழர்கள்லாம் நம்மிடத்துல எழுந்து வந்து வருவார்கள் என்று சொன்னால் நம்மிடத்துல என்ன கோரிக்கை வைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது மௌத்தா போனவங்க வந்து நம்மள்ட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சஹாபா பெருமக்கள் அல்லாஹு வரசூலுஹு ஆலம், அல்லாஹ் நபியே நீங்களும் அல்லாஹ் தான் அறிவீங்க அப்படின்னு சொல்கின்றார்கள். நீங்களே சொல்லுங்க நபியே அவங்க சொல்கிறாங்க சஹாபா பெருமக்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அவங்க வந்தாங்கன்னு சொன்னால் லா தகுரன்னக்கும் துனியா கமா தர்ரத்தனி, அவங்க சொல்லுவாங்களாமா, துனியா எங்களை ஏமாற்றியதை போன்று அந்த ரூஹானியத்தெல்லாம் வந்து நம்மள்ட்ட ஒரு செய்தி சொல்லுவார்கள் என்று சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்களாமா, நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு சொல்கிறாங்க, லா தகுரன்னக்கும் துன்யா கமா தர்ரத்தனி, துனியா எங்களையெல்லாம் ஏமாற்றியது போல உங்களையும் ஏமாற்றாமல் பார்த்துக்கொள்ளுங்க. எங்களெல்லாம் துனியா ஏமாத்திருச்சு, நாங்கள் துனியா துனியான்னு சொல்லி அந்த துனியா எங்களை ஏமாற்றி விட்டது. எனவே நீங்களும் அதை ஏமாறாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. தொழுக நேரத்துக்கு தொழுவுங்க, அமல் செய்யக்கூடிய நேரத்தில் அமல் செய்யுங்க. துனியா இருக்கத்தான் செய்யும், ஆனால் துனியாவே வாழ்ந்துடாதீங்க, அதே நீ வாழ்க்கை வாழ்ந்துடாதீங்க. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தீனுடைய அடிப்படையில் வாழ்ந்து நல்ல அமல் செய்யக்கூடியவங்களாக வாழுங்க என்று அது சொல்லக்கூடியவங்களாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த ரூஹு நம்முடைய இறந்து போன ரூஹெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நன்மைகள், அவங்க வந்து போகக்கூடிய நேரங்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போன வரலாறு நம்மெல்லாம் அறிவோம். பைத்துல் முகத்தஸில் அவங்க எல்லா நபிமார்களுக்கும் மத்தியில் தொழுக வச்சாங்க, துவா செஞ்சாங்க, அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிஞ்சாங்க. லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமாரை ஒன்று திரட்டி அந்த ரூஹானியத்தெல்லாம் ஒன்று திரட்டி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக இருந்து தொழுது அவங்களுக்கு வேண்டி துவா செஞ்சாங்க. ஜன்னத்துல் பக்கீக்கும் போய் அடிக்கடி பராத்தராவில் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை நம்ம வந்து சொல்ல வேண்டியது வேறு சப்ஜெக்ட். அடிக்கடி துவா செய்யக்கூடிய ஹதீஸை நாமெல்லாம் அறிவோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரூஹு நம்மளிடத்திலே வந்து 6 நாள் நேரங்களில் 6 தடவை நம்ம இடத்துல வரும். வந்து என்ன சொல்லுவாமா, தர்ஹமு அலைனா, எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்க. அந்த ரூஹானியத்தெல்லாம் வந்து நம்மளை சொல்லுமாமா. அந்த நேரம் என்னன்னு பார்ப்போம். தர்ஹமு அலைனா, எங்களுக்கு நீங்கள் இறக்கப்படுங்க, எங்களை நீங்கள் இறக்கப்படுங்க. ஃபி ஹாதிஹில் லைல் ஃபி சதக்கத்தி வல் குர்ஆன், இரவிலே நீங்கள் குர்ஆனை ஓதி எங்களுக்கு ஹதியா செய்யுங்க, தான தர்மம் செய்து எங்களுக்கு நன்மையை செய்யுங்க, இதெல்லாம் அவங்க வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரூஹானியத்தெல்லாம் வந்து சொல்லுமா. அப்போ வரக்கூடிய நாள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ் நூறு மூலமாக நம்ம எடுத்து கோர்வையாக சொல்லுகின்றோம். 2 பெருநாட்கள், ஈதைனி ஃபி ஈதைனி, 2 பெருநாட்கள், பெருநாளுடைய நாளில் அதிகாலையில் நம்மெல்லாம் தொழுகைக்காக வேண்டி அந்த சந்தோஷமான நாளில் தயாராகும் போது அவங்களும் வந்து என்ன சொல்லுவாங்களாம், தர்ஹமு அலைனா ஃபி ஹாதிஹில் லைல், தர்ஹமு அலைனா ஃபி ஹாதிஹில் லைல் ஃபி குர்ஆனி வ சதகா, இறக்கப்படுங்க, என் மீது இறக்கப்படுங்க, குர்ஆன் ஓதி ஹதியா செய்யுங்க. நம்ம எல்லாம் மாறி நேரம் ஃபஜ்ர் நேரத்தெல்லாம் ஓதி ஓதி நம்ம செய்கிறோம், ஹதியா செய்கிறோம். அது மாதிரி அந்த பெருநாள் நாளில் சந்தோஷப்பட்டு அவங்க வீட்டுக்கு வருவாங்க. ரூஹானியத்தை நம்ம இறந்து போனால் நம்முடைய அத்தா, அம்மா, குழந்தைகள், மனைவி, மக்கள், நம்முடைய கணவர், மாமியா, மாமனார், இறந்து போனவங்கெல்லாம் வருவாங்க. குடும்பத்தை அவங்க வீட்டுகளுக்கு வருவாங்க. வந்து சொல்லுவோம், தர்ஹமு அலைனா, இறக்கப்படுங்க, இறக்கப்படுங்க, ஏதாவது நன்மையை சேர்த்து வைங்க, நன்மையை சேர்த்து வைங்க.
ரெண்டு பெருநாள் தினத்தில். அது மாதிரி ஒன்றாவது. ரெண்டாவது நேரம் நாள் முஹர்ரம் 10. முஹர்ரம் 10வது நாளில் சிறப்புக்குரிய அந்த நாள், முஹர்ரத்துடைய 10வது நாள், வருடப்பிறப்புன்னு சொல்லுவோமா இல்லையா, முஹர்ரம் 10 அஷூரா நாள். அந்த நாளையும் வருவாங்க நமது ரூஹானிகள், நம்முடைய இறந்து போனவங்க வந்து தர்ஹமு அலினா தர்ஹமு அலினா சொல்லுவாங்க. ரெண்டாவது. மூணாவது சிறப்புக்குரிய ரஜப மாதம். ரஜப மாதத்துலேயே முதலாவது வெள்ளி இரவிலே அவங்க வருவாங்க. தர்ஹமு அலைனா இல்லைன்னு சதக்கா அல் குர்ஆன், இறக்கப்படுங்க, எனக்கு நன்மையை சேர்த்து வைங்க என்று நம்முடைய இறந்து போன ரூஹானியத்தெல்லாம் வந்து நம்மள்கிட்ட வந்து இறக்கப்பட்டு கேட்குமா. அது மாதிரி லைலத்து கதிருடைய இரவுகளில் நாலாவது நேரம், நாலாவது நாள், நாலாவது நேரமாக வரக்கூடிய அந்த நேரம், நம்முடைய மூத்தானவங்க வரக்கூடிய நேரம் லைலத்து கதிருடைய இரவில். அது மாதிரி பராத்து இரவில். அதனால தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கி போய் அவங்க வந்து துவா செஞ்ச அந்த ஹதீஸ் பார்க்குறோம். அவங்க தர்ஹமு நம்மளோட வீடுகளுக்கு வருவாங்க. வீடுகளுக்கு வந்து நமக்கு வந்து எதாவது செய்யுங்க, நன்மையை நம்ம எத்தி வைங்க, கபருக்கு எத்தி வைங்கன்னு சொல்லி அவங்க வந்து இறக்கப்படுவாங்க. அது மாதிரி அஞ்சாவது பராத் இரவில். ஆறாவது ஒவ்வொரு வெள்ளி இரவும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவிலேயும் அவங்க வருவாங்க. இப்படி 6 நேரங்களில் நமது இறந்து போன ரூஹானிகள் நமக்கு வந்து நம்மிடத்துல வந்து தர்ஹமு அலைனா, இறக்கப்படுங்க இறக்கப்படுங்க, ஏதாவது நன்மை எத்தி வைங்க சொல்லிக்கொண்டே இருவாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். எனவே நாம் எல்லாம் துவா செய்கின்ற பொழுது கஞ்சத்தனம் செய்யாம நமக்கு முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் நம்ம விட்டு சென்றார்களோ, உஸ்தாதுமார்கள், மஹல்லாவாசிகள், நமக்கு உணவு தந்தவங்க, நம்மளை கற்றுத்தந்தவங்க, நம்மளுக்கு உதவி செஞ்சவங்க, நம்மளை நேசிக்கக்கூடியவங்க எல்லாம், நம்முடைய ஃப்ரெண்டுக, நம்முடைய அக்கம் பக்கம், நம்முடைய உறவினர்கள், மாமா மச்சான் எல்லோருக்குள்ள அஜ்மாயின் அல் ஃபாத்திஹா என்று சொல்லி நம்ம ஓதி அவங்களுக்காக வேண்டி ஹதியா செய்யணும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோக்கு அதிகமாக முன்னோர்களுக்கு, இறந்தவர்களுக்கு ஹதியா செய்வாங்க. சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் இறந்து விட்டாங்க, நான் என்ன அவங்களுக்கு நான் செய்யறது, நான் என்ன கடமை அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வேண்டி ஒரு கிணறு குத்தி மக்களுக்காக வேண்டி பொது சேவை செஞ்சு தண்ணீர் எல்லாம் தண்ணீர் எடுத்து பயணம் பெற மாதிரி நீங்கள் ஒரு கிணறு குளிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஏராளமான முன்னோர்கள், சஹாபா பெருமக்கள் அவங்களுடைய முன்னோர்களுக்கு உதவி செய்கிறது, அவங்களுக்கு துவா செய்வது, அவங்களுக்கு சதக்கா செய்வது, அவங்களுக்காக வேண்டி பள்ளிவாச அவங்க ஜாரியாவான சதக்காக செய்கிறது, ஜாரியா சதக்கா செய்கிறது.
இதெல்லாம் நம்ம சஹாபா பெருமக்கள் கற்றுத்தந்த அந்த வழிமுறைகளை நம்ம செஞ்சு அவங்களுக்காக வேண்டி துவா செய்வது, குல் அஜ்மைன் துவா செய்வது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜில் எல்லா நபிமார்களும் ஒன்று திரட்டி துவா செஞ்சது போல நாம் எல்லா மக்களுக்கும் நம்முடைய எல்லோருக்காக வேண்டி நம்ம ஹதியை செஞ்சு அந்த ரூஹானியத்துக்காக வேண்டி நாம் எல்லாம் துவா செய்வது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து நம்முடைய உஸ்தாதுமார்கள், நமது பெற்றோர்கள், உற்றார்கள், நமது சிறிய பிள்ளைகள், நமது மனைவிமார்கள், நமது கணவன்மார்கள் இறந்தோன எல்லா கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, உங்களுடைய கபரை எல்லாம் வாழ்க்கையெல்லாம் நீ சொர்க்க பூமியாக நீ ஆக்குவாயாக. அவருடைய கபரிலே யா அல்லாஹ் சொர்க்க வாசல்கள் திறந்து வைக்கப்பட்ட விசாலமான கபராக நீ ஆக்குவாயாக. சொர்க்க உணவுகளை, சொர்க்க ஆடைகளை வழங்கி அவருடைய கபரை ஜன்னத்தாக்குவாய். எல்லோருடைய கபரையும் யா அல்லாஹ் சொர்க்க பூந்தோப்பாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பெருநாள் நாள்களை அவங்க வருகின்ற பொழுது அவங்களுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய, ஓதக்கூடிய, தான தர்மம் செய்யக்கூடிய எல்லாம் நம்ம செய்வதற்கும், அது மாதிரி வெள்ளி இரவிலே வருகின்ற பொழுது, பராத்ராவிலே வருகின்ற பொழுது, லைலத்துல் கத்ராவிலே வருகின்ற பொழுது, ரஜபு, அது மாதிரி பராத்து, எல்லா இரவிலும் அவங்க வருகின்ற பொழுதெல்லாம் அறிந்து இல்மை படித்து அவங்களுக்கெல்லாம் நம்ம எத்தி வைக்கக்கூடிய சதக்கா எத்தி வைக்கக்கூடிய, நம்ம குர்ஆனை எத்தி வைக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்த உரிவானாக. நாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே எல்லோரும் சங்கமிக்க பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார். ரஹ்மானே, புனிதமான நல்ல ஒரு நாட்களிலே துல்காயதாவிலே வருகின்ற ஹஜ் மாசத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவே, எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் யா அல்லாஹ் நீ கபூலாக்கி தருவாயா. வியாபாரங்களை பரக்கத்தாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா தேவைகளையும் கபூலாக்குவாயா. பொருளாதாரத்தில் யா அல்லாஹ் நல்ல பரக்கத்தான வாழ்க்கை தந்து யா அல்லாஹ், வறுமை தந்து நோயை தந்து யா அல்லாஹ் சோதித்து விடாத ரப்பல் ஆலமீனே. எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹுவே கபூலாக்கி தந்த புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.